ஒரு இருபத்தஞ்சு வயசுள்ள ஒரு நபர் வந்து ஒரு கோடி ரூபாய் கவரேஜ் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினாதான் போதும். ஒரு முப்பதாவது வருஷத்துல உன்னுடைய அக்கௌண்ட்ல பேர் மினிமமா ஒரு கோடி ரூபாய் இருக்கும். தொண்ணூறு லட்சம் பிளஸ் தொண்ணூறு லட்சம் ஒரு கோடி ஐம்பது லட்சம். அது இல்லாம டெத் பெனிஃபிட் ஒரு கோடி ரூபாய் இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு கோடி எண்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam Vlogs.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம ஷேர் பண்ண போறோம். லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயம் தம்பி, என்னன்னு பார்த்தலாமா? Tata AIA ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதில் Param Raksha லைஃப் ப்ரோ இதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். ஓகே, பழைய வீடியோவில் நம்ம போட்டதில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவு, இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளானை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ நம்ம போகிற இடத்துல நம்ம ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப இந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம், மக்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறோம். ஓகே, Param Raksha ப்ரோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மினிமமாக வந்து அவங்களுடைய ஏஜ் பொறுத்து இருக்கு.
ஓகேண்ணா.
அறுபது லட்ச ரூபாயிலேருந்து நம்ம கவரேஜ் எடுத்துக்கலாம். அறுபது லட்சத்துலேருந்து ஒரு கோடி, அதுக்கு மேலேயே கூட எடுத்துக்கலாம். ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரீமியம் வந்து நம்ம கட்டுறது இதாகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபத்தஞ்சு வயசுள்ள ஒரு நபர் வந்து இந்த பிளானை எடுக்கணும், ஒரு கோடி ரூபாய் கவரேஜ் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினாதான் போதும். அதுவே ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு அப்படியே இன்க்ரீஸ் ஆகும், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அவங்க டேட் ஆஃப் பர்த் போட்டு பார்த்து நம்ம சொல்லிடுவோம். ஸோ இது வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இருபத்தஞ்சுலேருந்தே பேசுவோமே. ஸோ இருபத்தஞ்சு வயசுள்ள ஒரு நபர் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோமே. முன்னெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்து ஒன்லி செத்தா பணம், குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் சாகாம இருக்காங்க அப்படின்னா அந்த மெச்சூரிட்டி எதுவுமே கிடையாது.
முன்னன்ட்டு இல்லைண்ணா, எப்பயுமே பல இன்சூரன்ஸ் கம்பெனியில்
ஆஹ் அப்படி இருக்கு. நம்ம டாட்டா இருக்கார்ல, ரத்தன் டாட்டா, அவர் வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. என்னன்னா வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நீ அந்த பெனிஃபிட் அடைஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். ஸோ இதுல எல்லாமே வந்துடுது தம்பி, செம்ம பிளான் இது.
இந்த பிளான் பேர் என்ன? Param Raksha.
Param Raksha life bro.
Okay.
நேற்று வந்து ஒருத்தருக்கு போட்டு காட்டும். அதுல வந்து அவருக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ப்ரீமியம் கட்டுற மாதிரி, வருஷத்துக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் கட்டணும். ஆனா லைஃப்ல ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் அவருக்கு போயிடும்.
எத்தனை வருஷம் நான் கட்டணும்?
பன்னெண்டு வருஷம் தம்பி.
வெறும் பன்னெண்டு வருஷம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கட்டிட்டு வரணும்.
ஆமா, நேச்சுரல் டெத்னா ஒரு கோடி.
கிளைம்னா
ஆக்சிடென்டல் டெத் ஆகுறாரு. ஆக்சிடென்டல் டெத் ஆகுறப்ப ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாவா கம்பெனி கொடுத்துட்றாங்க. நார்மல் டெத் பெனிஃபிட் வந்து ஒரு கோடி ரூபாய். அது இல்லாம ஆக்சிடென்ட் எக்ஸ்ட்ராவா வர்றதுனால
ஆக்சிடென்டல்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரியாண்ணா? ஆ, ஆக்சிடென்ட்னா பைக்கில்.
ஆஹ் அது வந்து நேச்சுரல். நேச்சுரல் டெத்துனா ஆ பைக்கில் கார்ல இதுலயா இதுலயா போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகுறது.
ஓகேண்ணா.
ஸோ அது வந்துட்டு ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் கொடுத்து பாலிசி க்ளோஸ் பண்றாங்க. சப்போஸ் இப்போ இதே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போறப்ப, பப்ளிக் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ வந்துட்டு அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க, டிக்கெட் வாங்கிட்டு ட்ராவல் பண்ணிருக்கிறப்ப ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா ரெண்டு கோடி, அதாவது டபுள் the அமௌண்ட்டா ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க தம்பி. அதாவது தொண்ணூறு லட்சம் ப்ளஸ் தொண்ணூறு லட்சம் ஒரு கோடியே எண்பது லட்சம்.
ஓகே
அது இல்லாமல் டெத் பெனிஃபிட் ஒரு கோடி ரூபாய் இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்றாங்க.
ஓகேண்ணா. நான் என்ன கேட்குறேன்னா, ஆக்சிடென்ட் ஆயிடுது, எதுவும் இறக்கல, ஆனால் கை கால் போயிடுச்சு அப்படின்னா
ம் ஓகே. டிசபிலிட்டி அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வந்துருது தம்பி. டிசபிலிட்டின்ற மெடிக்கல் சர்டிஃபிகேட் நீ ப்ரொவைட் பண்ணிட்டேன்னா உனக்கு தொண்ணூறு லட்ச ரூபாய் கொடுத்துறாங்க. அதாவது நீ வந்து வேலையே செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்தில் கம்பெனி வந்து உன்னுடைய லைஃப்பை அவங்க கேர் பண்ணிக்கிறாங்க. நைன்டி லேக்ஸ் கொடுத்துட்றாங்க. நைன்டி லேக்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அதை நீங்கள் பேங்க்ல டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து மாதம் மாதம் வர ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து கூட நீ மாதத்தை நீ ரன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து இந்த ப்ரீமியம்லாம் நீ கட்டி முடிக்கலன்னா அந்த காசு வச்சு நீ கட்டிட்டு இருக்கலாம், ப்ரீமியம் கட்டிட்டு இருக்கலாம். ஒரு ஒரு மாதம் ஆகுது பெர்மனன்ட் டிசபிலிட்டி ஆகி உனக்கு அமௌண்ட் இஷ்யூ பண்ணிடுறாங்க. ஒரு ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தாலும் அடிபட்டிருக்கு, அது ட்ரீட்மெண்ட் ஒத்துக்கல, செத்துறாரு, இறந்து போயிடுறாரு அப்படின்னா இமீடியட்டா டெத் பெனிஃபிட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கோடி ரூபாவும் கொடுத்துட்றாங்க.
ஒத்துக்கல. ம் அப்போ ஆல்ரெடி தொண்ணூறு லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. அது இல்லாம அந்த இடைப்பட்ட கேப்ல ஏதாவது நம்ம ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து டோட்டலாக ஒரு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபாய் கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இது இது வந்து கிளைம் பெனிஃபிட், நல்லா தெரிஞ்சுக்கோ.
ம்
ஆனா நம்ம ஆட்கள் நம்ம போன வீடியோல பேசணும்ல, இன்சூரன்ஸ்னாலே பயம், இந்த சாவு பயத்தை காட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் மத்தியில இருக்கு. அதே மாதிரி நான் செத்ததுக்கு அப்புறம் காசு வந்து எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா?
இருக்கிற வரைக்கும் ராஜாவாக வாழ்ந்துட்டு சாவண்டாம்.
போன வீடியோல சொன்னோம்ல தம்பி, ஆ ஊர் சொல்லலாம், எஸ், நம்ம எம்ஜிஆரோட டைலாக்.
இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும் தலைவர்.
அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னா ரெண்டாவது இதுலயே பரம் ரக்ஷா லைஃப் ப்ரோலயே ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா நீ வந்து இப்பயே பெனிஃபிட் அடைஞ்சிக்கலாம் உயிரோடு இருக்கும் போதே. அது என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, பன்னெண்டு வருஷம் நீ கட்டிடுற. பன்னெண்டு வருஷம் நான் சொன்ன இருபத்தஞ்சு வயசுல ஸ்டார்ட் பண்றேன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பன்னெண்டு வருஷம் நீ கட்டியிருப்ப. ஸோ உனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஒரு நாலரை அந்த மாதிரி தான் இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட். கரெக்டா பதிமூணு பதினாலு பதினஞ்சு அப்படின்னு ஒரு வெயிட்டிங் பீரியட் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க.
ஒரு மூணு வருஷம் எக்ஸ்ட்ரா,
மூணு வருஷம் ரெண்டு வருஷம் சில இதுல அந்த மாதிரி இருக்கு.
மொத்தமாக பாஞ்சு வருஷம் கணக்குண்ணா.
ஆ ஆமா தம்பி, ஆமா வெயிட் பண்றோம்.
பன்னெண்டு வருஷம் அமௌண்ட்டு கட்டிடுறோம், மீதி மூணு வருஷம் வெயிட் பண்ணுறோம். ஓகே,
பதினாறாவது வருஷம் உன்னுடைய அமௌண்ட் வந்து டபுள் the அமௌண்ட்டா ஒன்பது லட்ச ரூபாய் இருக்கும்.
ஆ ஓகேண்ணா.
ஓகேயா? ஒன்பது லட்ச ரூபாயில மூணு ப்ரீமியம், அதாவது முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரம்ட்டு மூணு ப்ரீமியம் மட்டும் உள்ளுக்குள்ளார வச்சுட்டு மீதியே நீ எடுத்துக்கலாம்.
ம்
இது எதுக்காகனா எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்மளுக்கு கவரேஜ் இருக்கு. அதை நான் முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அதிகபட்சம் எடுத்துக்கலாம். ஸோ எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீ ரன் பண்ணணும் அப்படின்னா இந்த மூணு ப்ரீமியத்தை உள்ளுக்குள்ளார வச்சுட்டு நீ மற்றதை எடுத்துக்கலாம். ஸோ பதினஞ்சு வருஷத்துலயே நீ போட்ட அமௌண்ட்டோட டபுள் the amount கிடைச்சிரும். ஓகேயா? சப்போஸ் இப்போ நான் வந்து எனக்கு அந்த டைம்ல பதினஞ்சாவது வருஷத்துல இல்ல பதினாறாவது வருஷத்துல எனக்கு அமௌண்ட் தேவையில்லை, நான் ஒரு இருபத்தஞ்சாவது வருஷத்துல நீ வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன்னா மார்க்கெட் வேல்யூன்னு ஒரு விஷயம் இருக்கு தம்பி. டாட்டா வந்து என்ன பண்றாங்கன்னா நீ என்ன அமௌண்ட் நீ கொடுத்துருக்கியோ அந்த அமௌண்ட்டை அப்படியே ஃபண்டு வேல்யூல இன் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுல வந்து நிறைய ஃபண்ட் இருக்கு. அதுல எது முக்கியமான ஃபண்டோ அதை அவங்களே ப்ரிஃபர் பண்ணி அதுல வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு முப்பதாவது வருஷத்துல உன்னுடைய அக்கௌண்ட்டில் பேர் மினிமமாக ஒரு கோடி ரூபாய் இருக்கும். இது எப்படின்னா இதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க தம்பி. மினிமமாக அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து
முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்.
நாம் வந்து அவ்வளோலாம் போக வேண்டாம், ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வச்சு அதில் நம்ம எடுத்தனாலே ஒரு கோடி ரூபா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துடும்.
ம்
ஸோ நான் முப்பது வருஷம் நீ வெயிட் பண்ணேன்னா ஒரு கோடி ரூபா அப்படியே நீ எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அஞ்சு வருஷம் தான் என்னால் கட்ட முடியுது அப்படின்னா, அஞ்சு வருஷத்துல ஏதோ எனக்கு ஃபினான்ஷியலாக ஏதோ எனக்கு இதாக இருக்குது அப்படின்னா, அந்த அஞ்சு வருஷம் கட்டியிருக்கல அது வந்து ஒரு க்ரோத் ஆயிருக்கும், ஃபண்ட் வேல்யூ க்ரோத் ஆயிருக்கும். அந்த ஃபண்ட் வேல்யூவை எடுத்து மறுபடியும் மீதி ஏழு வருஷத்துக்கு நீ கட்டிக்கலாம். அப்போ அஞ்சு வருஷம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட். இது வந்து வெரி ரேர், இது வந்து கம்பல்சரி இல்லை, வெரி ரேரா உங்களால் முடியல, அதிகபட்சம் என்னால் முடியவே இல்லை அப்படின்னா நீ அதில் எடுத்துக்கலாம்.
இப்போ அதில் எடுத்து கட்டுறதுனால நம்மளுக்கு வேல்யூ குறையும்.
அதில் எல்லாமே இருக்கும் தம்பி. இப்போ நீ அதில் எடுத்து கட்டுறதுனால எல்லாமே இதில் இருக்கிற எல்லா கவரேஜும் இருக்கும். ஆனால் கடைசியாக ஒரு ஃபண்டு வேல்யூ நான் ஒரு கோடி ரூபாய் முப்பதாவது வருஷத்துல இருக்குன்னு சொன்னல, அதில் வந்து லைட்டாக கம்மியாகும், அவ்வளோதான் விஷயம். மீதி எல்லாமே அதில் இருக்கும்.
ஆனால் இப்போ அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டு ப்ரீமியம் அமௌண்ட்டு கட்டுறோங்களா?
ம்
நம்மளுக்கு ஏதாவது கட்டும்போது நம்மளுக்கு ஏதாவது அமௌண்ட்டு தருவாங்களாண்ணா? இப்போ ஒன் லேக்குன்னு கட்டும்போது நம்மளுக்கு ஒரு முப்பது ரூபா தராங்கல்ல?
ஆ அது வந்து இந்த பிளான்ல இல்லை தம்பி.
வரல, வராது.
ஆமாம் ஆமாம் கட்டணும்.
எண்பதாயிரம்னா எண்பதாயிரரூவா கட்டணும், ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இல்லை.
ஆமாம் ஆமாம் தம்பி, அது வந்து இன்னொரு பிளான். அது வந்து ஸ்மார்ட் வேல்யூ இன்கம் பிளான். அதை பற்றி ஆமாம் கட்டுற அமௌண்ட்டு ஆ ரிட்டர்ன் வந்து உனக்கு அதான் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு வர ஆரம்பிச்சிடும்.
இதில் வந்து கட்டுற அமௌண்ட்டு கட்டுறது தான், ரிட்டர்னெல்லாம் எண்பதாயிரரூவா கடு.
நீ சொல்கிற பெனிஃபிட் வந்து இன்னொரு பிளானு, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Tata A I A Param Raksha bro, இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே நம்பர் வரும், கால் பண்ணி உங்கள் லைஃப்பை செக்யூர் பண்ணிங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ முடிச்சிடலாம்.
ஓகே தம்பி.
ஸோ நன்றி.
தம்பி இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஏதோ ஒன்று மறந்துட்டேன். கரெக்ட் தம்பி. ஆக்சுவலாக இதுக்கு வந்து இந்த பரம் ரக்ஷால வந்து ஒரு கண்டிஷன் இருக்குது தம்பி.
ஓ என்னன்னா
அந்த கண்டிஷன் என்னன்னா, நமக்கு மூணு வருஷத்துக்கு ஐடி கட்டியிருக்கணும். இது சேலரி ஹோல்டருக்கு தான் இவங்க மெயினாக தராங்க. ஸோ சேலரி ஹோல்டர் வந்து மூணு வருஷம் வந்து சேலரி ஸ்லிப்பு காட்டணும். அப்படி இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஐடி கட்டியிருக்கணும். ஸோ இது வந்து கம்பல்சரி. அது இல்லாமல் மெடிக்கல் எல்லா பாடி ஹெல்த் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பாலிசி இஷ்யூ பண்ணுவாங்க.
ம் எவ்வளோ நான் சேலரி வாங்கியிருக்கோண்ணா இயர்லி?
அப்படிலாம் இல்லை, சேலரி ஸ்லிப்புன்னு ஒன்று காட்டினா போதும்.
ம்
தெளிவாக புரிஞ்சதா? அதாவது டவுட் இல்லை இல்லை மக்களுக்கு அப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது மாதிரி நடுவில் நடுவில் நம்ம நிறைய பிளான்ஸ் இருக்குது, அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓகேண்ணா.
ஸோ மக்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதில் அவங்க ஜாயின் பண்ணிட்டோம்.
ம் ஜாயின் பண்ணிடுங்க, அப்படியே லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், Instagramலையும் நம்ம Yogam Vlogs page இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தான்.
அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ நன்றி.
ஸோ நன்றி. யோகம் Vlogs.
Yogam Vlogs.